ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எப்பெல்லாம் ஹஜ்ஜுக்கு போவாங்களோ அப்ப தன்னுடைய தாய் தந்தையை சுமந்து கொண்டு யாராச்சும் ஹஜ்ஜுக்கு வருவாங்க. வீல் சேர் இல்லாத காலம் இல்லையா, சுமந்து கொண்டுதான் ஹஜ்ஜு செய்யணும். அந்த நிலையை பார்த்தால் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்களாம், என்னுடைய தாயும் தந்தையும் இப்படி இருந்திருந்தால் அவர்களை கூட நான் சுமந்து கொண்டு ஹஜ்ஜுக்கு கொண்டு வந்திருப்பேனே, அந்த பாக்கியத்தை நான் இழந்து விட்டேனே என்பதாக ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்களாம். நான் குராசானிலிருந்து என்னுடைய தாயை சுமந்து கொண்டு நான் ஹஜ்ஜுக்கு வர்றேன். அவங்களுக்கு முடியாது. அவர்களுக்கு தேவை ஏற்படுகிற போதெல்லாம் அவர்களுக்காக வேண்டி நான் உபகாரம் செய்கிறேன். அவர்கள் வருகிற வழியில் உறங்க வேண்டும் என்று சொன்னால் நான் விழித்திருந்து என்னுடைய மடியில் கிடத்தி அவர்களை ஓய்வெடுக்க உதவுகிறேன். நான் என்னுடைய தாய்க்கு செய்த உபகாரத்தை செய்து முடித்தவனாக ஆகுவேனா என்பதாக கேட்டார். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, உன்னை பெற்றெடுக்கிற நேரத்தில் உன்னுடைய தாய் உணர்ந்த வலிக்கு கூட இது நிகராகாது என்பதாக ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னாங்க. ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட இன்னொருத்தர் வந்து கேட்கிறார், என்ன அப்படின்னா, என்னுடைய தாய் இயலாதவர்களாக இருக்கிறாங்க, என்னுடைய தாய்க்கு எதுவுமே செய்ய முடியல, மலஜலம் தேவை உள்பட அனைத்திற்கும் என்னுடைய தாயை நான் சுமந்து செல்கிறேன். சிறு வயதில் என் தாய் என்னை சுமந்ததும் நான் இப்போது அவர்களை சுமப்பதும் சரியாகி விடுமா, ஈடாகி விடுமா என்பதாக ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் ஒருவர் கேட்கிறார். அதற்கு ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஈடாகாது. உன்னுடைய தாய் உன்னை சுமந்த போது நீ நீண்ட காலம் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் சுமந்தார். நீ உன்னுடைய தாயை சுமக்கிற போது அவர்கள் சீக்கிரம் போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் சுமக்கிறாய், எப்படி ஈடாகும் என்பதாக ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், தாய் தந்தைக்கு உபகாரம் செய்வதை விட சிறந்த ஒரு காரியம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.